எல்லாருக்குமே தெரியுது, அமீபாட்ட இருந்து ஐயப்பன் காப்பாற்ற மாட்டாருன்னு. நம்ம தான் மூக்கு பொத்திக்கணும்.
கிறிஸ்துமஸ்ன்றது இயேசு பிறந்ததை நினைச்சு அதோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்துற விதமா கொண்டாடப்படுற பண்டிகை. ரம்ஜான்ன்றது ஈகை குணத்தை வெளிப்படுத்துறதா கொண்டாடப்படுற பண்டிகை. ஆனா தீபாவளின்றது ஒருத்தன் செத்து போயிட்டதை கொண்டாடுறதுக்கான பண்டிகை. ஏராசா தீபாவளி தமிழர்களுக்கான பண்டிகை.
இன்னைக்கு நம்ம சேனல்ல எக்ஸ்க்ளூசிவா சோசியல் மீடியா பக்கங்கள்ல இருக்கிற வாடகை வாய்கள் ஏன் ஒரு இது என்ன சொல்றதுன்னு தெரியல, ஒரு இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஆண்டாண்டு காலமா பலாயிரம் வருட காலமா நம்ம இப்படிதான் இருக்கோம். ஆனா நீங்களாம் தமிழர்களா, தமிழர்கள் கொண்டாடும் பண்டிகை இதுவா அப்படின்னு சொல்லி தற்கூரி மாதிரி கொஞ்சம் கூட ஒரு புத்தி இல்லாம இருக்கா இல்லையானே தெரியாத அளவுக்கான ஒரு பேச்சு அப்படிங்கிறது சமூக வலைதளங்கள் பக்கம் போனாவே காண்ட் ஆகுது. அது ரொம்ப வைரலா இன்னைக்கு பேசப்படுது இல்ல. அந்த பொண்ணு லவுட் ஸ்பீக்கர் அப்படின்னு நம்ம எல்லாருமே ரொம்ப பெருமையா சொல்லக்கூடியவங்க என்னெல்லாம் பேசியிருக்காங்கன்ற இன்ட்ரோவை நீங்க பார்த்திருப்பீங்க. கூடவே கரு பழனியப்பன் அவர்கள் வந்து பம்பையை பத்தியும் ஐயப்பன் அவர்கள் உங்களை காப்பாற்ற மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி சர்ச்சைக்குரிய வார்த்தைகள் பேசுனதாகட்டும், அண்ட் வைஷ்ணவி எப்பவும் போல தானாவே வந்து அழகா வாங்க என்ன கலாய்ங்க கலாய்ங்க அப்படின்னு சொல்லும் வகையில மாறின நிறைய சம்பவங்களை இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, லாஸ்ட் எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, சூப்பரா இருக்கும். அண்ட் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. நியூ இயர் எல்லாருக்கும் எப்படி போச்சு அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் நம்மளோட சேனலை நிறைய பேர் பாக்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் கீழவே thanks அப்படிங்கிற ஆப்ஷனும் இருக்கு. அது மூலமா நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணணும், என்னை ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களால முடிஞ்ச குட்டி ஹெல்ப் ஆர் கான்ட்ரிபியூஷன்ஸும் சேர்த்து நீங்க பண்ணலாம். முதல்ல இன்னைக்கு ஏழாவது நாளா ஆசிரியர்களுடைய போராட்டம் அப்படிங்கிறது மிக அதிக அளவுக்கு தீவிரம் அடைஞ்சிருக்கு. இங்க இருந்து அந்த இடத்துக்கு போகலாம், அந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு வரலாம், நீங்க இங்க இருந்தீங்கன்னா தான் சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி போலீசாருடைய அந்த செயல்பாடுகள் அப்படிங்கிறது மிக அதிக அளவுல அவங்க மேல காமிக்கப்படுது. அவங்க கேட்கிற ஒரே கேள்வி என்ன தெரியுமா? நீங்க எல்லாருமே எதுக்காக எங்களை இவ்வளவு அளவுக்கு துன்புறுத்துறீங்க? நாங்க கேட்டது என்ன? சம வேலை வாய்ப்பு. இன்னொன்னு என்ன கேட்கிறோம்? சமமான ஊதியம். இதுல என்ன தப்பு இருக்கு? நாங்களா கூட கேட்கலையே, உங்களுடைய வாக்குறுதிகள்ல இருக்கு, நாங்க அதை நம்பிதான் வாக்கு அளிச்சோமே உங்களுக்கு. ஆனா நீங்க கொடுத்த வாக்கை நிறைவேற்றலையே, அதுக்காக நாங்க களத்துல ஏழு நாளா கஷ்டப்படுறோம். ஆனா எங்களுக்கான மரியாதை அப்படிங்கிறது என்ன இருக்கு? இதுவே அங்க இருக்கிற போலீசார்கள் கிட்ட கேக்குறாங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது நாங்க எல்லாரும் கண்டிப்பா உங்க பக்கம் நின்னு இருப்போம். ஆனா நீங்க யாருமே நிக்காம எங்களை இந்த அளவு துன்புறுத்துறீங்களே அப்படின்னு சொல்லி போலீசாரை பார்த்தும் அந்த கேள்வியை கேக்குறாங்க. ஆனா அவங்களுக்கும் கன்ஃபார்மா அவ்வளவு கல் நெஞ்சுக்காரவங்க போலீஸ்காரவங்க எல்லாம் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது இல்லையா? அவர்களுக்கு எங்கிருந்து வந்த உத்தரவோ, அவங்க எதனால இந்த அளவுக்கு தீவிரமா வேலை செய்யறாங்களோ நம்மளுக்கு தெரியாது. ஆனா உள்ள இருக்கிற அந்த ஈர மனசுல அவங்களுக்கான வே வலியும் வேதனையும் ஷுவரா இருக்கும் தான். ஆனா அதை மீறியும் அவங்க செய்யறாங்கன்னா எப்படி எங்க இருந்து தெரியாம இருக்காது. அந்த இந்த இந்த ஒரு சம்பவம் அப்படிங்கிறது தமிழகத்துல பேசும் பொருளா போயிட்டு இருக்கு. இங்க இவ்வளவு விஷயங்கள் இருக்கு அட்ரஸ் பண்றதுக்கு, மக்கள் பிரச்சனையோ இல்லைன்னா வந்து மக்களுக்கான பிரச்சனையோ அப்படின்னு சொல்லி நிறைய இருக்கு. எல்லாத்தையும் விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு அப்படியே ஒரு பிளாஷ்பேக் போவோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திருப்பரங்குன்றம் இஷ்யூ எந்த அளவு சீரியஸா போச்சு அப்படின்னு தெரியும். கிறிஸ்துமஸ் வரும்போது இந்த கிறிஸ்துமஸ்க்காக அந்த தினத்துக்காக டிவிகே சார்பிலையும் ஆகட்டும், அதிமுக சார்பில் ஆகட்டும், அண்ட் திமுக சார்பில் ஆகட்டும், அவங்க கொடுத்த அந்த அட்டென்ஷன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதிக அளவுல இருந்துச்சு. அண்ணாமலை அவர்கள் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, ஏங்க உங்க முதல்வர் எங்கேயாச்சும் எந்த இடத்தையாச்சும் உங்களுக்கு அதாவது ஹிந்துஸ்க்கான ஒரு பண்டிகைக்கு விஷ் பண்றாரா அப்படிங்கிற கேள்வி மற்றவங்க கேட்டா மூஞ்ச எங்க போய் வச்சுக்க முடியும்? நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி எல்லா இடங்கள்லயும் எல்லா பண்டிகையிலுமே கலந்துக்கிறாரு, எந்த மத சார்பும் இல்லாம. ஆனா நம்ம முதல்வர் அப்படி பண்றாரா? எல்லா மதத்தினர் கொண்டாடக்கூடிய பண்டிகைகளுக்கு அவர் முதல்ல வாழ்த்து சொல்றாரா அப்படிங்கிற கேள்வி ஒரு பெரும் பேசும் பொருளா மாறி இது என்ன ஆகுது அப்படின்னா சமூக வலைதளங்கள்ல எல்லாருமே ஆமா இல்ல கரெக்ட் இல்ல, இவர் வந்து முஸ்லிம் பண்டிகைகளுக்கு எல்லாருக்குமே விஷ் பண்றாரு, அதே மாதிரி கிறிஸ்டியன்ஸ்க்கு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா அதை தூக்கி கொண்டாடுறாங்க, சிறுபான்மையினர் முக்கியம் அப்படின்னு நினைக்கிற போது பெரும்பான்மையினரா இருக்கக்கூடிய ஹிந்துஸை ஏன் இவங்க வந்து எந்த பண்டிகைக்குமே வாழ்த்து கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே மனசுல தோண ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்துல வாடகை வாய்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களா இருக்கக்கூடியவங்க, லவுட் ஸ்பீக்கர் அக்கா மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அவர்கள்லாம் என்ன பேசுறாங்க அப்படின்னா, ஐயோ அதெல்லாம் கேட்கவே முடியல, நீங்க பாத்திருப்பீங்கல்ல. சோ அவங்க சொல்றாங்க, ரம்ஜான் அப்படிங்கிறது வந்துட்டு ஈகை குணத்தை காமிக்கிறதுக்காக வெளிப்படுத்தும் ஒரு பண்டிகையா ரம்ஜான் கொண்டாடப்படுது. அண்ட் கிறிஸ்துமஸ் ஏன் இயேசுனுடைய பிறப்பை கொண்டாடும் வகையில கிறிஸ்துமஸ் வந்து கொண்டாடப்படுது. ஆனா ஒருத்தவன் செத்த ஒரு நாளை நீங்க எதுக்குடா வந்து தீபாவளியா கொண்டாடுறீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்கறாங்க. சி அந்த கேள்வியோட அவங்க நிறுத்தினாலும் பரவாயில்ல, முக்கியமா இது ஒரு தமிழருக்கான பண்டிகையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. என்ன என்ன இதுக்கு பதில் சொல்றதுன்னே சுத்தமா புரியல. யோசிச்சு பாருங்க. இப்போ அதே மாதிரி கிறிஸ் இப்போ வந்து இயேசு பிறந்தாருன்னு சொல்றாங்க, அவர் என்ன தமிழ்நாட்டுல பிறந்தாரா? இல்ல இல்ல. ஆனா தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களும் அதை வந்து செலிப்ரேட் பண்றாங்கல்ல. இதை நான் வந்து ஒரு ஆஹ் சண்டையா எடுத்துட்டு போனோம், இல்லைன்னா வந்து இது பேசும் பொருளா எடுத்துட்டு போனோம், விவாதமா எடுத்துட்டு போனோம் அப்படின்லாம் இல்லை. அந்த அக்காவுக்கு நான் கொடுக்கும் ஒரு பதிலடியா, ஒரு எல்லாருடைய சார்புல கொடுக்கும் ஒரு பதிலடியா, கரெக்ட் தானேங்க? இப்ப கிறிஸ்டியன்ஸா இருக்கக்கூடியவர்களும் அக்செப்ட் பண்ணுவாங்களா இல்லையா? ஆமா தானே. இது எங்க உலகம் முழுக்க ஃபாரின் கண்ட்ரிஸ்ல தான் அதிகமா வந்து கிறிஸ்துமஸே கொண்டாடுறாங்க, கரெக்டா? சோ நம்ம அதே மாதிரியே அவங்களுக்கு வாழ்த்து சொல்லாம இருக்கோமா? இல்ல பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்களுக்கோ இந்தாண்ட பக்கத்துல வீட்டுல இருக்கிறவங்களுக்கோ விஷ் பண்ணாம இருக்கோமா? கரெக்ட் தானே. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, எல்லாருக்குமே விஷ் பண்ணிட்டு எல்லாரு கூடயுமே சகஜமா தானே இருக்கும். ஆனா இந்த பிரிச்சு ஒரு மாதிரி வேறுபாடு காமிக்கிறது ஏன்? கரெக்டா? எதுக்கு இந்த கேள்வி இருக்குமா இருக்காதா? சோ இது வந்து தமிழர்கள் கொண்டாடுறாங்க. அதே அவர் எங்க பிறந்தாரு அப்படிங்கிற ஹிஸ்டரி நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் ஏன் தமிழர்கள் கொண்டாடுறாங்க? அது அவர்களுடைய பண்டிகை, கரெக்டா? ஆமா தானேங்க. சோ இதெல்லாம் தமிழர்கள் பண்டிகையா அப்படின்னு கேட்டா, இப்ப முஸ்லிம்ஸும் தமிழ்நாட்டுல இருக்கும் பட்சத்துல இது தமிழர்கள் பண்டிகையா இது ரம்ஜான் அப்படின்னு கேட்டா எங்க போயிட்டு எல்லாம் இந்த அக்கா எங்க போய் மூஞ்ச வச்சுப்பாங்க? இதுக்குன்னு ஒரு புராணம் இருக்கு. இப்போ தமிழ் பண்டிகையா அப்படின்னு கேட்டா இது தமிழ் பண்டிகை தான் ஆப்வியஸா. புராண கதைகள் படி பார்த்தா நரகாசுரனுடைய வதம், அடுத்து கிருஷ்ணனுடைய கதை அப்படிங்கறதெல்லாம் ஒரு வரலாறுல இதெல்லாம் வந்து வருது. இது வந்து இதெல்லாம் சொல்றாங்க. இது கூடவே சேர்ந்து தமிழ் இலக்கியங்கள்ல உண்மையா தமிழர்களுக்கான பண்டிகை தீபாவளி அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருக்குல்ல. இப்போ இந்த பக்கம் வந்து புராணத்தின் அடிப்படையில அண்ட் தமிழ் இலக்கியங்கள்லயும் எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. கூட சிலப்பதிகாரத்துல இளங்கோ அடிகள் சொல்லியிருக்காரு, மதுரை அண்ட் புகார் இந்த போன்ற நகரங்கள்லயும் விளக்கே ஏத்தி கூட இந்த நாளை பெரும் பெரும் விழாவா கூட கொண்டாடுறாங்க அப்படிங்கறதெல்லாம் குறிப்பிட்டிருக்காங்களாம். சோ ஒளி வழியாக கொண்டாடப்படுற நாள் இது அப்படிங்கிறதும் ஒரு அந்தஸ்தும் இந்த தீபாவளிக்கு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. புறநானூறு, அகநானூறு இதுலயுமே இதை பத்தி பேசியிருக்கிறாங்களாம். இது மட்டும் இல்லாம பக்தி இலக்கியங்களா இருக்கக்கூடிய நாயன்மார்கள், ஆழ்வார்கள் இவர்களும் இதை பத்தி வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஆஸ் லைக் அக இருள் நீங்க ஞான ஒளி பிறக்க அப்படிங்கிற ஆன்மீக விளக்கங்களும் இதற்காக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சோ மொத்தமா சேர்த்து எல்லாத்தையுமே அப்படி இப்படி நம்ம கூட்டி கழிச்சு எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா உண்மையா தமிழர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு மிக சிறந்த நாளாக தான் அது இருக்கு. அண்ட் தீபாவளியினுடைய ஒரு தத்துவம் அப்படிங்கிறது அசுர இருள் நீங்கி ஞான ஒளி பிறக்கணும் அப்படிங்கிறது தான் புராண கதையின் படி இருக்கக்கூடிய ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூவா இருக்கு. சோ ஒரு அசுரனை கொலை பண்றாங்க அந்த ஒரு நாள், அது இதுக்கப்புறம் நம்ம மக்களுக்கு எந்த ஒரு தொல்லையும் இல்லை, எந்த கஷ்டமும் இல்லை, இது நம்மளுக்கான ஒரு நாள் அப்படின்னு சொல்லி கொண்டாடப்படுறது தீபாவளி பண்டிகையா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதை பத்தி எதுக்கு இவ்வளவு டிஸ்கஷன்? தமிழர் பெருநாளா, திருநாளா, தமிழர்களுக்கான நாளா, பண்டிகையா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் எதுக்கு வருது? சரி, இதை நீங்க பேசுறீங்கல்ல, இதே அந்த பொண்ணே சொல்றேன், ஒரு ப்ரொமோஷன்ஸ்க்காக இந்த வெடியை வாங்கினா அப்படி வெடிக்கும், மேல போய் இப்படி வெடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சம ப்ரொமோஷன்ஸ் அப்படிங்கறது கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க அவங்களுடைய பேஜ்ல. அதை பார்த்துட்டு பல நபர்கள் கலாச்சிட்டு இருக்காங்க. ஏங்க நீங்களே ஒரு ப்ரொமோஷன் கொடுத்துருக்கீங்க, தீபாவளிலாம் ஒரு தமிழர் கொண்டாடுற பண்டிகையா அப்படின்னு கேட்ட நீங்க தமிழர் தானே, இங்க தானே இருக்கிறீங்க, அப்புறம் ஏன் அந்த தீபாவளிக்கு பட்டாசு வாங்குங்க வாங்குங்கன்னு ப்ரொமோஷன் கொடுக்குறீங்க? அப்ப காசை வாங்கிட்டு நீங்க என்ன வேணா பேசுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த நபரை பல விதமான கேள்விகள் அப்படிங்கிறது கேட்டுட்டு இருக்காங்க. சரி, இவங்க ஒரு பக்கம் வந்து ஒரு பக்கம் ஹிஸ்டாரிக்கலா ஹிந்துஸ் எல்லாம் ஒரு மாதிரி அப்படி இப்படின்னு பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இன்னொரு பக்கம் கரு பழனியப்பன் அவர்கள் சொல்றது என்ன தெரியுமா? இதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ஹிஸ்டரிக்கு நான் வந்துடுறேன். அமீபா அட்டாக் அப்படிங்கிறது, அமீபிக் அட்டாக் அப்படின்னு சொல்லக்கூடியது கேரளா பகுதிகளில் லாஸ்ட் ஒரு மூன்று வருட காலமா இருக்கு. பட் இப்போ கொஞ்சம் அதை பத்தி அதிகமா அதிகமா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. காரணம், இப்போ கேரளாவுல இப்போ இந்த சபரிமலை சீசன் இல்லையா, ஐயப்பன் போயிட்டு வணங்கிட்டு அவரை வழிபட்டுட்டு வரும் இடத்துல அமீபா வந்து அதிக அளவுல அந்த தொற்று அப்படிங்கிறது பரவப்படுது. சோ பம்பை நதியில நீங்க வந்து முக்கி எழும்போது மூக்கு கண்ணெல்லாம் மூடிக்கிட்டு, ஏன்னா அங்க அவங்களுக்குன்னு ஒரு ஹிஸ்டரிஸ் இருக்கு இல்லையா, அங்க போனா பம்பை நதியில அவங்க குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சாமியை பார்க்கவே போறாங்க அப்படிங்கிற ரொம்ப வரலாறு வரலாறா அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. நூற்றாண்டு காலங்களா அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. ஒரு இடத்துல தேங்கி இருக்கிற தண்ணி அங்க வந்து அமீபா இருக்கு, நீங்க அதை ஒழுங்கா அழகா நீங்க வந்து கண்ணு காதெல்லாம் மூக்கி மூடிட்டு நீங்க முக்கி எழல அப்படின்னா அது டப்புனு போய் பிரெயின் அட்டாக் பண்ணிடும், பிரெயின் ஸ்ட்ரோக் வந்துடும் அப்படிங்கிற நிறைய விதமான நியூஸஸ் எல்லாத்தையுமே என்ன பண்றாரு கரு பழனியப்பன் சொல்றாரு. அவர் சொல்றாரு, அமீபா கிட்ட இருந்து ஐயப்பன் காப்பாத்த மாட்டாரு அப்படிங்கிறதுனால நீங்க மூக்கு கண்ணு அதெல்லாம் மூடிட்டு முக்கி குளிங்க அப்படிங்கிறீங்க. அவருடைய இடம் தானே அது, அவர் காப்பாத்த மாட்டார்ல, தெரிஞ்சு ஏன் போறீங்க அப்படிங்கிறது தான் அவருடைய விஷயம். அவர் சொல்ல கன்வே பண்ண ட்ரை பண்ற விஷயம். பக்கத்துல இருக்கிற அமீர் வந்து சிரிக்கிறாரு பயங்கரமா, என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி மூஞ்சில அப்படின்னு ஒரு காமெடி வரும்ல, ஆப்வியஸா அந்த மாதிரி தான் தோணுச்சு. அவ்வளவு ஒரு ஆனந்தம், அவ்வளவு ஒரு சந்தோஷம். அது என்ன ஹிந்து கடவுளை ஒரு அவமதிக்கும் போது அவ்வளவு சந்தோஷம் ஏன் வருது? அவங்க சொல்றது என்ன, இந்த மாதிரி இருக்குங்க. இப்போ ரொம்ப சமீபத்துல கும்பமேளா ஒண்ணு நடந்துச்சு இல்லையா, அந்த இடத்துலயும் அவ்வளவு லட்சம் மக்கள் வந்து குளிச்சுட்டு போறாங்க அப்படிங்கிறதுனால அங்க வந்து போவேணாம், உடம்புல நிறைய தொற்றுகள் வருது அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேசப்பட்டுச்சு. ஆனா அதனால ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க பெருசா ஒண்ணு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஏதாவது இருக்கா? இதே இதே மாதிரி ஸ்டேட்மெண்ட்ஸ் அங்கேயும் சொல்லப்பட்டுச்சு. சோ பேசிக்கா இது வந்து அது வந்து உடம்பு சரியில்லாம இருக்குமோ அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க ஏதோ ரிசர்ச் பண்ணி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல இந்த மாதிரி இருக்காங்க, கொஞ்சம் பாத்துங்க பத்திரங்க அப்படின்னு சொல்றது வேற. ஐயப்பன் வந்து உங்களை காப்பாத்த மாட்டாருன்னு தெரிஞ்சுதானே நீங்க கையை மூக்கெல்லாம் வந்துட்டு மூடிக்கிட்டு நீங்க வந்து முக்குறீங்க அப்படின்னு சொன்னா, அப்ப அங்க விமர்சனம் அப்படிங்கிறது எதை நோக்கி வைக்கப்படுது? நம்பாதீங்க, ஹிந்து கடவுள்லாம் நம்பாதீங்க அப்படிங்கிறதா, இல்ல ஒருத்தவங்களுடைய நம்பிக்கையை வீணாக்கும் வகையில பேசுறதா? சோ இதெல்லாமே பேசும் பொருளா இன்னைக்கு மீடியாவில பேசப்பட்டு இருக்கு. சரி, இன்னொரு பக்கம் சரி இந்த இந்த இடத்தெல்லாம் விட்டுருங்கப்பா சாமி அப்படின்னு வேற ஏதாவது கிடைக்குமான்னு பார்த்தா திருத்தணி இஷ்யூ அப்படியே பொளந்து கட்டிட்டு இருக்கு. அந்த வட மாநில இளைஞன் அப்படிங்கிறவன் பாதிக்கப்பட்டிருக்கான் இல்லையா, இவனை பத்தி ஏதாச்சும் இவங்களுக்கு இப்படி எல்லாம் நடந்திருக்கே, போதைப் பொருட்கள் அதாவது கஞ்சா ஹண்ட்ரட் பர்சன்ட் தமிழகத்துல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாசு அவர்களும் சொல்லியிருந்தாரே, இதை பத்தி ப சிதம்பரம் கிட்ட கேட்போமே அப்படின்னு செய்தியாளர் ஒருத்தர் கேட்கிறாரு. ஒரு வட மாநில இளைஞர் இந்த மாதிரி தாக்கப்பட்டிருக்காரு போதையின் அடிப்படையில, இதை பத்தி நீங்க என்ன பேசுறீங்க? ஆஹ் புரியல, என்ன எனக்கு புரியல, நீங்க பேசுறது தமிழ் தானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அங்கிருந்து அழகா கடந்து போறாரு, எதுவுமே தெரியாத மாதிரி. ஈவன் அவருக்கு நல்ல தமிழ் தெரிஞ்ச மனுஷன் தானேப்பா, என்ன ஒரு அப்ப மத்த கேள்விகளை கேட்டா ஹிந்தி கூட்டணி ஜெயிக்குமா? ஜெயிக்குமே, ஆஹ் அதெல்லாம் புரியுதா அப்படின்னு கேட்பாங்களா மாட்டாங்களா? மாட்டாங்களா? சோ இது ஒரு பக்கம் அப்படி நடக்குது. இன்னொரு பக்கம் இதுக்காக இதெல்லாம் இப்படி நடந்திருக்கு, இந்த மாதிரிலாம் எப்படி நடக்கலாம், அரசாங்கம் வந்து இதை இன்னும் கொஞ்சம் கூடுதலான கவனம் பார்த்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையில ஆரம்பிச்சு அவர் தான் முதல்ல நிறைய வீடியோஸ் அப்படிங்கறத வைரல் பண்ணி விட்டதே அவரு தான். எல்லாத்தையுமே எதிர்த்து பயங்கர ஒரு நாய்ஸபிளான கொஸ்டின்ஸ் கேட்டதும் அவர் தான். சோ அந்த தரப்புல இருந்து ஒரு பக்கம் வர வர எல்லா கட்சியில இருந்தும் என்ன பண்றாங்க, இதை பத்தி அட்ரஸ் பண்ணி கேக்குறாங்க. இவ்வளவு கொடூரமான இடத்துல நம்ம இருக்கோமா, இந்த மாதிரி இளைஞர்கள் சீரழியறதை பார்த்துட்டு நம்மளால இருக்க முடியாதா, இதுக்கான தக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் கூட்டணி கட்சி தலைவரா இருக்கிற திருமாவளவன் அவர்களும் தலை குனிகிற மாதிரியான ஒரு செயல் அப்படின்னு சொல்றாரு. சோ தொடர்ச்சியா இவர்கள் எல்லாருமே போடும் பதிவு மாதிரி தமிழக வெற்றி கழகம் சார்பில் என்னடா அறிக்கை அப்படின்னு சொல்லி பார்த்தா அதே அவரும் அதுதான் மென்ஷன் பண்ணியிருக்காரு.
சோ இளைஞர்கள் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்கணும், சரியான கல்வி அப்படிங்கறத கொடுக்கணும், அவங்க தோத்துடுறோம். அடுத்து இந்த ஆட்சியில சரியான வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது இல்லை. சரி, நம்மளா ஏதாவது முன்னேறலாம் அப்படின்னு நினைச்சா ஊக்குவிக்கிறதுக்கு எந்த விதமான ஒரு சப்போர்ட்டும் கிடையாது. சோ போதை மட்டும்தான் நீ என்ஜாய் பண்ணு அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க, அவங்களுக்கு ஈஸியா அவைலபிளா கிடைக்கும் அப்படிங்கிற பட்சத்துல அவங்க எப்படி உட்கொண்டு எந்த அளவுக்கு மோசமான சமுதாயத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கன்ற மாதிரி பல கேள்விகளை சாட்டையடி கேள்விகளா விஜய் அவர்களும் அதுல போட்டிருந்தாரு ஒரு போஸ்ட்ல. சோ இதை பார்த்த வைஷ்ணவி என்ன பண்ணாங்க தெரியுமா? சமூக விழிப்புணர்வு கொண்ட கருத்துள்ள படங்களில் நடித்திருந்தால் போதைக்கு எதிராக குரல் கொடுக்க உங்களுக்கு தார்மீக உரிமை இருந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இந்த வேலை? அததான் வைஷ்ணவி எல்லாருமே கேக்குறாங்க. சரி, கொஞ்சமானா ஒரு ஒரு அளவுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு வேணும். இவ்வளவு பெரிய ஒரு இஷ்யூ நடந்திருக்கும் போது எல்லாருமே கேள்வி கேட்பாங்க தான். தப்புன்னு ஒண்ணு நடந்திருக்குன்னா எல்லாருமே பேசுவாங்க தான். இது வந்து அரசியலை மட்டும் விமர்சனம் பண்ணியோ இல்ல ஏன் இப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத தாண்டியும் ஒட்டுமொத்தமா தமிழகம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல இந்த மாதிரி ஒரு இஷ்யூ நடந்திருக்கு அப்படிங்கிறது எல்லா இடங்களிலும் பேசுறாங்கல்ல. இன்ஃபேக்ட் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கூட ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி வந்து இங்க தாக்கப்படுற இந்த வட மாநில இளைஞர் இங்க தமிழகத்துல தாக்கப்படும் போது நாங்க சேஃப்டி இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது, பயந்துகிட்டே வட மாநிலங்கள்ல நாங்க டிரைவ் பண்ணும் போது அவ்வளவு கஷ்டப்படுறோம் அப்படின்னு. Because யோசிச்சு பாருங்க, தமிழகத்துல இருந்து எத்தனையோ நபர்கள் வெளி மாநிலங்களுக்கு போறாங்களா இல்லையா, வட மாநிலங்களுக்கு போறாங்களா இல்லையா? மில்க் டேங்கை நான் ஓட்டுவேன், நான் வந்து டிரைவ் பண்ணிட்டு போவேன், டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் நான் அந்த அந்த சைட்ல தான் போவேன், மகாராஷ்டிரா சைட்ல தான் நான் இப்ப சுத்திட்டு இருக்கேன், ஆனா இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு பயத்தோட தான் போறேன் அப்படின்னு சொல்லி அந்த போஸ்ட் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்ல இருந்துச்சு. சரி, நீங்க யோசிச்சு பாருங்க, இங்க நடக்கிற ஒரு விஷயத்தினோட இம்பாக்ட் இது டோட்டலா எல்லா தேசிய அளவுல உற்று நோக்குறாங்க. ஓகே, இந்த மாதிரி ஒரு இஷ்யூ தமிழகத்துல நடக்குது அப்படிங்கிறத பாத்துட்டு இருக்காங்க. அப்போ எல்லாருமே இதை பாக்குறாங்க, இதை வந்து அக்சஸ் பண்றாங்க அப்படிங்கும் போது அங்கேயும் நம்மளுடைய ஆட்களுக்கும் இந்த மாதிரி நடக்கலாம்ல. நம்ம ஏன் வந்து ஒரு உயிர் இல்ல, நம்ம ஏன் அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எல்லாருக்கும், ஒரு சக மனிதரா இருக்கக்கூடிய, ஒண்ணுமே எனக்கு தெரியாது, அரசியலே எனக்கு தெரியாது அப்படின்னு இருக்கிற நபர்கள் கூட இந்த வீடியோ பார்க்கும்போது இவ்வளவு போதைப் பொருட்கள் வருது பாரு, இந்த அரசாங்கம் பார்க்கணும் அப்படின்னு அசால்ட்டா சொல்றாங்களா இல்லையா, எல்லாருடைய வாயில இருந்தும் அந்த வார்த்தை வருதா இல்லையா? அந்த மாதிரி அவரை வந்து ஒரு விமர்சனம் விஜய் அவர்களை ஏன் சொன்னாங்கன்றதை நான் கேட்கல, பட் அந்த அவருடைய ஒரு ஒரு பிசினஸ் அப்படிங்கிறது வேற, கரெக்டா? அவருடைய கேரக்டர் அண்ட் டுவர்ட்ஸ் the கட்சி அப்படிங்கிறதெல்லாம் டோட்டலா வேற. அவங்களுடைய கொள்கை என்னவோ அவங்களுடைய கோட்பாடுகள் என்னவோ எல்லாரும் குரல் கொடுக்கும் நேரத்துல இவரை எங்க மாதிரி எப்படி அட்டாக் பண்றாங்கன்னு பாருங்க. இதுக்கு தவைகாவனர் அவங்களுக்கு கொடுக்கிற பதிலடி என்னவாக இருக்கு அப்படின்னா, ஏன் நம்ம டெபுட்டி சிஎம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த குடிக்கிற மாதிரியான சீன்ஸ்ல எங்கேயுமே நடிச்சது இல்லையா, ஆஹ் என்ன பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போஸ்ட் என்ன பண்றாங்க, ஒரு கலெக்டிவா இமேஜஸை வச்சு இந்த படத்தோட பேரோட வச்சு வைஷ்ணவியை டேக் பண்றாங்க. இப்ப திமுகவினர் சும்மா கூட இருக்க மாட்டோமா, நீ என்ன திரும்பவும் சர்ச்சையில மாட்டி விடாதம்மா, பேசாம இரு, நடக்கிறது ஆல்ரெடியே ஒரு பக்கம் புகஞ்சிட்டு இருக்கு, இதுல திரும்பவும் எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துற கதையை தான் வைஷ்ணவி பாக்குறாங்க அப்படிங்கிறது திமுகவில் இருக்கக்கூடிய நபர்களுடைய கருத்தாகவும் இருக்கு. ஸோ ஓவரால் இந்த எல்லா news பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.